வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மூலிகை கிடையாது. அந்த மூலிகைகள்லாம் எப்படி பேணி காக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான். மூலிகைகள் நம்மளுக்கு பல வகையில் கிடைக்கிது. மரங்களாகவும் செடி கொடிகளாகவும் வேர்களாகவும் மரப்பட்டைகளாகவும், ஒரு சில மூலிகைகள் தண்ணியில் வளரக்கூடியது. அந்த மாதிரி பல வகையில் நம்மளுக்கு கிடைக்கிது. குறிப்பாக நம்ம ஏன் இன்றைக்கி இந்த டாபிக் பற்றி சொல்கிறோம்னா, பல கொடி வகை மூலிகைகள் நம்மளுக்கு கிடைக்காமையே போயிட்டுருக்கு. அதோட வளங்கள் ரொம்பவும் குறைஞ்சி வந்துக்கிட்டே இருக்குது. விவசாய பூமி ஆகட்டும், ஒரு காடாகட்டும், அதை சுற்றி வேலி அமைச்சு வச்சுருப்பாங்க. அந்த வேலியை ஒத்து பல மூலிகைகள் படர்ந்து வளர்ந்துருக்கும். ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒவ்வொரு தனித்துவம் இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு காட்டிலையும் வளர்கிற மூலிகைகளை வச்சு நம்ம ஒவ்வொரு வகையான வியாதிகளை குணப்படுத்திட்டு வந்தாங்க. இப்போ உதாரணத்துக்கு கரும்பு காடுனா அங்கே மணத்தக்காளி கீரை, முசு முசுக்கை இந்த மாதிரி படர்ந்து வளர்ந்துருக்கும். வாழைத்தோட்டம் அப்படின்னா கரிசலாங்கண்ணி நிறையா வளர்ந்துருக்கும். அதே வரப்பில் ஓரிதழ் தாமரை அந்த மாதிரி பல வகையான மூலிகைகள் வளர்ந்துருக்கும். இந்த மாதிரியான வயல்வெளி வரப்புகளுக்கு வேலி அமைக்கிறக்கும், தோட்டங்களுக்கு வேலி அமைக்கிறக்கும் கிழுவ மரங்களை இல்லை மூங்கில்களை படல் வேலிகளை அமைப்பாங்க. அதை சுற்றி அதை அடைக்கிறதுக்கு பனை மட்டை அதையும் வைப்பாங்க, இல்லை நார்மலாகவும் விட்டுருவாங்க. கிழுவ மரத்தை வச்சாங்கன்னா அது பாட்டுக்கு அது வளர்ந்துரும். மறுபடியும் அந்த கிளையை வெட்டி வெட்டி வேறு பக்கம் கொண்டு போய் வேலி வைக்கிறதுக்கும் அது பயன்படும். அந்த மரத்து வேலிகளை ஒட்டி நிறைய மூலிகைகள், ஈஸ்வர மூலி, வேலிப்பருத்தி, சீந்தில், கட்டுக்கொடி, பேய்ச்சொரை, சொரக்காய், பாகல், இந்த மாதிரி பல வகையான மூலிகைகள் வளரும். இவையெல்லாம் தானாகவே வளரக்கூடிய மூலிகைகள். அது போக நம்ம வெட்டி வேரை பயிரிடலாம், குன்றிமணியை போட்டு வைக்கலாம். இந்த மாதிரி வேலியை காக்கிறதுக்கு நம்ம பல வகையான செடிகளை வளர்த்து அதன் மூலமாக அந்த வேலிக்குள்ளே ஒரு பாம்பு கூட உள்ளே நுழையாத அளவுக்கு இருக்கும். அந்தளவுக்கு சக்தி வாய்ந்த மூலிகைகளாக இருக்கும். அந்த வாசனைக்கு பாம்போ மற்ற வேறு வகையான விஷ ஜந்துக்களோ உள்ளே போகாமல் இருக்கும். தோட்டத்துக்கு பாதுகாப்பும் ஆச்சு, அதே வகையில் நம்ம மூலிகைகளை பாதுகாத்த மாதிரியும் இருக்கும். அதே போல் அகத்திக்கீரையை நட்டு வச்சா அது மாட்டுக்கு தீவனமாகவும் இருக்கும், வேலியை பாதுகாத்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பல வகையான செடிகளை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். வேலியை வச்சு நம்ம எப்படி பயிர் பாதுகாக்கலாம், நம்ம உயிரையும் பாதுகாக்கலாம் அப்படின்னு. இந்த வேலிகளால் பயிர்களுக்கும் பாதுகாப்பு, நம்ம உயிர்களுக்கும் பாதுகாப்பாக இருந்துச்சு. முக்கியமாக நம்ம அப்துல் கலாம் ஐயா சொன்ன காட்டாமணக்கு செடியை நம்ம வேலிகளாக பயன்படுத்திட்டு வந்துட்டு இருந்தோம். இதோட ஸ்பெஷல் என்னென்னா, பூச்சிகள் வண்டுகளை எல்லாம் வேலிக்குள்ளே போகாமல் இது தன் பக்கம் ஈர்த்துக்கும். இந்த மரத்துக்கே எல்லா பூச்சியும் வர மாதிரி இது ஈர்த்துக்கும். அதனால் வயல்வெளிக்குள்ளேயோ தோட்டத்துக்குள்ளேயோ பல வண்டு பூச்சியெல்லாம் போய் அந்த செடிகளை அரிக்காமல் பாதுகாப்பாக இருக்கும். அது மட்டும் கிடையாது, இதோட விதை வந்து பயோடீசலாக யூஸ் ஆகும். அதனால் நம்ம வந்து காட்டாமணக்கு செடியை பயிர் பண்ணுறது மூலியமாக நல்ல வருமானமும் இருக்கும். ஆனால் அது ஏக்கர் கணக்கில் நிறைய நம்ம பண்ணணும். அதுக்கு பதிலாக வேலிகளாக வச்சுக்கிட்டோம்னா இந்த மூலிகை இனங்கள் நம்மளுக்கு அழியாமல் எப்பவும் கிடச்சிக்கிட்டே இருக்கும். வேலிகள் மனித உயிர்களுக்கு மட்டும் பாதுகாப்பாக இல்லை, பல உயிரினங்களுக்கு பாதுகாப்பாக இருந்துச்சு. பறவைகளுக்கு வாழ்விடமாக அதில் கூடு கட்டி நிறைய பறவை இனங்களுக்கு வாழ்விடமாக இருந்துச்சு. உயரமான மலைவேம்பு, நொச்சி, சவுக்கு இந்த மாதிரி மரங்களை நம்ம வேலியாக உபயோகப்படுத்திட்டு வந்ததால் மண் அரிப்பையும் காற்று உள்ளே வந்து பயிர்களை சேதப்படுத்தாமையும் இருந்துச்சு.
அதனால் இனி வரும் காலங்கள்லையாவது நம்ம கம்பி வேலியை தவிர்த்து இந்த மாதிரி கிழுவ வேலி, இயற்கையான வேலி முறைகளை அமைச்சு நம்ம மூலிகைகளை மறுபடியும் மீட்டெடுப்போம். நன்றி, வணக்கம்.